என்று மஸ்தான் கிறுக்கன் எல்லாம் நீங்க அவுலியா வாக்கி வச்சிருக்கீங்க. நான் ஒரு நீங்க பாட்டு படிப்பார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா, அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமா பள்ளி தர்கா கேரளாவில் இருக்குது. அழகான கடலோரத்துல அந்த பீமா அம்மா வாழ்றாங்களாம். அந்த பீமா பள்ளிக்கு போனீங்கன்னா ஒரு அதிசயத்தை நீங்க பார்க்கலாம். என்ன பார்க்கலாம் தெரியுமா? பள்ளிக்குள்ள போன உடனே பீடி மஸ்தான் அவுலியான்னு உள்ள கொண்டு வச்சுக்கிறாங்க. பீமா பள்ளி அவுலியா தனியா இருக்குது. அது உள்ளக்க போனீங்கன்னா பீடி மஸ்தான் தர்கான்னு உள்ள கொண்டு 2 in 1 வச்சிருக்காங்க. ஒரு தர்காவுல ரெண்டு தர்கா, அப்ப அது மாதிரி வச்சிருக்காங்க. என்னடா பீடி மஸ்தான் கேட்டா ஒரு கிறுக்கனை கொண்டாந்து கட்டி போட்டுருக்காங்க பள்ளியாசல்ல, தர்காவுல. அவன் அங்கே இருந்து அங்கே செத்து போயிட்டான். குளிக்கவே மாட்டானா, நகம் இவ்வளவு பெருசா இருக்குமா, வாய தெரியாதான், மூச்சு போட்டு அளந்துருக்குமா, முடியெல்லாம் திப்பி திப்பியா இருக்குமா, கரெக்டா பிடிச்சி போய் சட்டையே போட மாட்டானா, கோமண மாதிரி கட்டிட்டு இருப்பானா. இப்படியே அந்த தர்காவில சுத்தி தெரிஞ்சு வந்தா பீடி வச்சுட்டு இருப்பானா. அவன் செத்து போயிட்டாங்க. இதை பார்த்தாங்க, டபுள் வருமானத்துக்கு என்ன பண்ணலாம், பீடி மஸ்தான் விளையாண்டுருவோம். அவன் போட்டாவை எடுத்து வச்சுக்கிட்டு அதை விற்கிறாங்க. அந்த கோலத்தை வாங்கி பாக்கெட்ல வைக்கிறான். யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துன்னு சொல்லக்கூடியவன் இந்த பீடி குடிச்சுக்கிட்டு Dress போடாம கோமணம் கட்டிட்டு இருக்கானே, அவன் போட்டா வைக்கிறான். அது காணிக்கு பீடி கட்டு தான் போடணும். நம்ம சாதா உண்டியல்ல காசு போற அளவுக்கு தானே ஓட்ட இருக்கு. அவங்க இந்த உண்டியல உள்ள பெருசு வச்சிருப்பாங்க. அந்த ஹோல் இவ்வளவு பெருசா இருக்கும், அதுக்குள்ள பீடி கட்டு கரெக்டா உள்ள போகும். வெளியில பீடி கட்டு இருப்பாங்க, வாங்கி கொண்டாந்து போட்டுற வேண்டியது காலையில அந்த பீடி அங்க போயிடும். அப்ப கண்ணால பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் உங்களுக்கு சொல்வதற்காக வேண்டி நாங்கள் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்து சொல்றோம், இந்த அக்கிரமத்தெல்லாம் விளக்குறதுக்காக வேண்டி. அப்ப யாரெல்லாம் அவுளியான் இருக்காங்க பாத்தீங்களா? குளிக்காட்டி அவுளியாவா? குளிக்கலன்னு அவுளியாவாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 நாளைக்கு மேல மீசையை கத்தரிக்காட்டி அவன் வந்து நம்மை சேர்ந்தவன் இல்லைங்கிறாங்க. நகத்தை வெட்டணுங்கிறாங்க, சுத்தமா இருக்கணுங்கிறாங்க, வாரத்துல ஒரு நாள் கம்பல்சரியா குளிச்சு ஆகணுங்கிறாங்க. குளிப்பு கடமையாக விட்டாலும் வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை குளிச்சே தீர வேண்டும். அப்படி கடமையாக்கணும் ஒரு மார்க்கத்துல இருந்துகிட்டு குளிக்கவே மாட்டேங்கிறான். நாங்க ஒரு பம்பாய்க்கு போயிருந்தோம் ப்ரோக்ராமுக்கு. ஹஜ் கமிட்டி நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஹஜ் கமிட்டிக்கு எதிர்த்தாப்புல ஒரு கொடி மரத்துல உட்கார்ந்துட்டு இருந்தான். அப்ப நாங்க உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கோம் என்னன்னு. அவன் காலில் உழுவுறதும் மக்கள்லாம் வர்றது பார்த்துட்டே இருக்கிறோம். பார்த்துட்டே இருந்தா கொஞ்ச நேரம் ஆச்சு, அவன் எந்திரிக்கிறான். யாரு? அந்த ஊழியா. இவன் காலில் எல்லாம் உழுதுட்டு இருக்கிறாங்க. வந்து இந்த மாதிரி ஒரு மரம் நிக்குது, நாய் ஒண்ணு கடிக்கும்ல, அந்த மாதிரி நின்று ஒண்ணு கடிக்கிறான். கண்ணால பாக்குறோம். நாய் சிறுநீர் கழிக்கிற மாதிரி நின்று கொண்டு பப்ளிக் பிளேஸ்ல 1000 மக்கள் வந்து போயிட்டு இருக்கிற இடத்துல அவன் ஒண்ணு கடிச்சிட்டு கழுவாம வர போய் உட்கார மாதிரி போய் காலில் விழுறாங்க. நேரவே நாங்க போய், பாவி ஒண்ணு கடிச்ச சுத்தம் பண்ணியாரா, அடிக்க வந்துட்டானுவோ, அடிக்க வந்துட்டானுவோ. அவர் பெரிய ரசாபசமாயி போச்சு, நமக்கு சகிக்க முடியல, பாஷை வேற தெரியலையா, நமக்கு தெரிஞ்ச பாஷையில விட்டு அடிக்கிறோம், அவங்களுக்கு புரியல. எதுக்கு சொல்றேன்னா கண்ணால பாக்குறோம், இவன் அவுளியாங்க, அவன் செத்து போயிட்டு அவனுக்கு தலை கட்டிட்டாங்க. இப்ப அப்ப நம்ம யாரெல்லாம் அவுளியான்னு சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா? மிருகத்தை அவுளியாண்டானா இல்லையா? நம்ம அப்ப மாட்டேன்.
மிருகத்தை அவுலியான்னு சொன்னவங்க தெரியுமா? அணிப்புல அவுலியான்னு இருக்குங்க. சங்கரமந்தல்ங்கிற ஊர்ல ஒரு அணில் செத்து போச்சு. அணிலுக்கு போச்சு வச்சு அவுலியா அணிப்புல அவுலியான்னு வச்சுட்டாங்க. பொட்டல் ஊர்ல யானை செத்து போச்சு. தர்காவுல ஒரு யானையை கட்டி வச்சிருந்தாங்க. மொய்தீன் பிச்சனதுக்கு பேரு. யானை செத்து போனவன யானைக்கு தர்கா கட்டி விட்டாங்க. அப்ப யானை மிருகத்தையெல்லாம் அவுலியான்னு சொல்லக்கூடிய நீ எதையெல்லாம் அவுலியான்னு இருப்ப? பனை மரத்தை போச்சு பனை மரத்தை அவுலியான்னு இருப்ப, தென்னை மரத்தை போச்சு தென்னை மரத்தை அவுலியான்னு இருப்ப. பீக்காட்டு அவுலியான்னு ஒண்ணு இருக்கா? பீக்காட்டு அவுலியா, குரங்கு மஸ்தான் அவுலியா, அனுமார் அவுலியான்னு ஒண்ணு வடக்கமா பட்டணத்துல குரங்கு செத்து போச்சு, குரங்கு போச்சு வச்சு அனுமார் அவுலியா. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னு கேட்டா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்ற அந்த கொள்கையை நமக்கு ஒழுங்கா சொன்னாங்களா? காபிர்கள் அவங்க கூட செய்யல, அவங்க கூட ஒரு அக்கிரமம் பண்ணல, மக்கத்து காபிரு. அதை விட கீழ்த்தரமான நிலையில நம்மை கொண்டு வந்து இதை சொன்னா அவுலியாக்களை திட்டுறாங்க. என்ன பாயிண்ட்? நம்ம என்ன செய்யறோமா? அவுலியாக்களை திட்டுறோமா? எந்த அவுலியா திட்டணும்? யாருக்கெல்லாம் ரசூல்லா அவுலியான்னு சர்டிபிகேட் கொடுத்தாங்களோ உங்களுக்கு திட்டணுமா? அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் யாரையெல்லாம் இறைநேசர்கள் சொன்னார்களோ உங்களுக்கு திட்டணுமா? இப்ராஹிம் நபி இன்னைக்கு பேசுறோம், எப்படி பேசுறோம்? எங்க கொண்டே வைக்கிறோம் அந்த இடத்துல வைத்து பேசுகிறோம். அபூபக்கர் சித்திக்கு பேசுகிறோம், எந்த இடத்துல வைக்க வேண்டுமோ அந்த இடத்துல வைத்து. அவங்கள அவுலியாக்கள், அவங்கள இறைநேசர்கள். இறைநேசர்களை நாங்கள் குறை சொல்லவில்லை. நீ இறைநேசர்கள் என்று கண்டவர்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்து உன்னுடைய ஈமானை இழந்து கொண்டிருக்கிறதை பேசினால் இவங்க அவுலியாக்களை திட்டுவாங்க. இதான் பாயிண்ட். வழங்க உங்களுக்கு அவுலியாக்களை திட்டுறது கதை இதான் வருது. தர்காவுக்கு போகாதப்பா, அல்லாட்ட கேள்ப்பா, செத்து போனால்ட்ட கேட்காதப்பா, அல்லாவுக்கு சக்தி இருக்கா இல்லையா, அவனுக்கு முடியுமா முடியாதா? மக்கா காஃபிர் இப்படி தானே சொல்றான். கேட்டா அவுலியாவை நாங்க அவுலியா வணங்கவா செய்யறோம், அல்லாட்ட வாங்கி தருவாங்கன்னு தானே சொல்றோம். ஓ பதில் ஏன்டா இப்படி கும்பிடுறேன்னு கேட்டா, நாங்க கும்பிட்டோம், அவுலியா அல்லாட்ட கேட்டு வாங்கி தருவாரு, அதுக்கு தானே செய்யறோம். இதான் உலமாக்கள் சொல்றது. இதெல்லாம் யார் சொல்றா? ஏன்பா போய் செத்து போன ஆள்கிட்ட போய் கேட்கிறேன்னு கேட்டா இது சொல்றாங்களா உலமாக்கள்? எப்படி சொல்றாங்க? அல்லாட்ட இவர் வந்து வக்கீலா இருந்து வாங்கி தருவாரு, எங்களுக்கு சிபாரிசு பண்ணி வாங்கி தருவாரு. இதுக்கு என்னங்க ஆதாரம்? ஆதாரம் என்ன? வக்கீல், நீதிபதி ஆதாரம். ஆதாரம் நிச்சயமா கோர்ட்டுக்கு போறீங்க, கேஸ் போடுறாங்க, நீங்களே ஆர்குமெண்ட் பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க? வக்கீல வச்சுக்கிறீங்கல்ல. அது மாதிரி தான் அவுலியா. மறுமையில் நிற்கும் போது அவுலியா எங்களுக்காக வக்கீல வாதாடுவாங்க. வக்கீல வாதாட இயலுமா மறுமையில? மறுமையில நிறுத்தப்படும் பொழுது இங்க உலகத்துக்கு வக்கீல் வேணும். ஏன் வக்கீல் வேணும்? என் மேல கொலை குற்றம் சுமத்தி விட்டார்கள், கோர்ட்ல போய் நிக்கிறேன், நான் கொலை செஞ்சேன்னு அவருக்கு தெரியுமா? நீதிபதிக்கு கொலை செய்யலன்னு தெரியுமா? ஒண்ணும் தெரியாது அவருக்கு. எதை வச்சு ஒரு முடிவு செய்வாரு? வக்கீலுடைய வாதங்களும் சாட்சியங்களும் குறுக்கு விசாரணைகளும் ஆவணங்களை வைத்து இவன் செஞ்சானா செய்யலையான்னு முடிவு பண்ணுவார். வக்கீல் தேவை. அல்லாட்ட போய் நான் நிக்கிறேன், நான் என்னன்னு அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாதா?
நான் தொழுவாத ஒருத்தன் வச்சுக்கிறோமே, நான் நோன்பு வைக்காத ஒருத்தன், அவுளியாவை கும்பிட்டுட்டேன், உடனே அல்ல ஏன்டா தொழுவல, உடனே அவுளியா எந்திரிச்சு ஒரு ஆனர் அவர் தொழுதார் சொல்வார். அப்படி நான் கேட்கிறேன், நான் என்ன செஞ்சேன்னு ரப்புல் ஆலமீன் தெரியும். அவன் போய் நிப்பாட்டப்பட்டாச்சு, என்னை தொழுவலங்கிறதுக்கு அல்ல அடிக்க வர்றான், இவர் எதுக்கு தடுப்பாரா? எதுக்குடா அங்க போய் வக்கீல்? மனுஷனுக்கு தான்டா வக்கீல் வேணும். எல்லாம் தெரிஞ்சவனுக்கு எதுக்கு வக்கீல்? நீதிபதி மனுஷன் ஒன்னும் தெரியாதவனுக்கு. உலகத்துல என்ன நடக்குது? மறைவான செய்திகளை மனுஷனுக்கு கண்டுபிடிக்க இயலாது. மனிதனுக்கு வக்கீல் வேணும், கடவுளுக்கு வக்கீல் வேணுமா? அப்படி ஒரு வக்கீல் இவர் வாதத்தை வச்சுதான் அவர் ஏமாந்துருவான், அவன் கடவுளா? நான் தொழவே இல்லை, இவர் ஆர்குமெண்ட் பண்ணி வாத திறமை பண்ணி கபில் சிபல் மாதிரி பேசி என்னை சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டாருன்னு வைங்க, அல்ல கூப்பிட்டே போயிருவானே. நான் தொழவே இல்லை, தொழுது ஆக்கிவிட்டாரு இவரு. தொழாத என்ன, நோன்பு வைக்காத என்ன, சாலிகான நல்லடியான்னு அல்லாஹ் தீர்ப்பளிக்க வச்சுட்டாருன்னா இப்ப யாரு கேனைய? இப்ப அந்த அல்லாஹ் நமக்கு வேணுமா? இது கூட கண்டுபிடிக்க முடியாத அல்லாஹ் வேணுமா? அங்க எதுக்குடா வக்கீலு? மறுமைக்கு எதுக்கு வக்கீலு? நேரடி விசாரணை. நம்ம வாயினால கூட பேச இயலாது அங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? வக்கீலா வக்கீலு, அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம். மூத்தா போனவங்களுக்கு ஓதுறீங்களே யாசின் சூரா, அது அல்லாஹ் சொல்றான், அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம், இன்றைய தினத்திலே அவர்களுடைய வாய்களுக்கு சீல் வைப்போம். ஒத்து கல்லிமுனா ஐதீஹிம், அவங்களுடைய கைகள் நம்மோடு பேசும். வ தஷ்ஹது அர்ஜுலுஹும், அவருடைய கால்கள் சாட்சி சொல்லும். பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் செய்து கொண்டிருந்த காரியங்களை பற்றி உன் கை என்று பேசும்டா, கால் பேசும். இன்னைக்கு பிளாஸ்டிக் பேசலையா, சிப்பு பேசலையா, சீடி பேசலையா, டேப் ரெக்கார்டு பேசலையா? படைச்ச ரப்புல் ஆலமீன் என் கையை பேச வைப்பான். நான் என்ன செஞ்சேன் என் கையில் ரெக்கார்ட் ஆயிருக்கும், ஒவ்வொரு செல்லிலும் ரெக்கார்டா இருக்குது, இது பேசும்டா. இப்ப வக்கீலுக்கு என்ன வேலை? அங்க எல்லாம் வாய் ஹஷாத்தில் அஸ்வாத்தில் ரஹ்மான், ரஹ்மானுக்கு முன்னால் ஓசைகள் யாவும் அடங்கிவிடும். வக்கீலா வாயை திறக்க இயலாதுங்க, யாருக்கும் வாயை திறக்க இயலாது. அப்படிப்பட்ட ஒரு விசாரணை மன்றத்தில் போய்கிட்டு நீங்க வக்கீல புடிச்சு சொர்க்கத்துக்கு போக போறீங்களா? இதை சொல்லி கொடுத்து மக்களை கருத்து வச்சுக்கான இல்லையா? வக்கீல அவுலியா பயன்படுத்துங்க. அடுத்து என்ன செய்யறது? ஜெயலலிதா முதலமைச்சர், மன்மோகன் சிங் நீங்க பார்க்க போறீங்க, உங்களால் பார்க்க முடியுமா? என்ன பண்ணணும்? மன்மோகன் சிங் பார்க்க போறாண்டா இளங்கோவனை பிடிக்கணும், அல்ல இங்க பிடிக்கிட்டு சுப்புலட்சுமி ஜெகதீசனை பிடிக்கணும். அவங்கள பிடிச்சி என்ன பண்ணணும்? அவங்க சிபாரிசு கூட்டு போவாங்க, நம்ம ஆள் தான் நல்லா ஓடி நம்ம ஜெயிப்பதற்கு உதவி செஞ்சாரு, கொஞ்சம் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, அவருக்கு ஒரு கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு யாரு வேணும்? நம்ம ஜெயலலிதா பார்க்க போறதா இருந்தா, கருணாநிதி பார்க்க போறதா இருந்தா, அல்லது சோனியாவை பார்க்க போறதா இருந்தா யாராவது ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு அவர் வழியா அவரை பிடிச்சி அவர் வழியா அவரை பிடிச்சி போகணும். இதை சொல்லிக்கிட்டு சாதாரண மன்மோகனை உனக்கு பார்க்க முடியவில்லை, சாதாரண ஜெயலலிதாவை உன்னால் பார்க்க முடியல, அல்லாஹ் பாத்துருவியா? பாயிண்ட் பாருங்க. அவுலியாவை ஏண்டா அவரை கூப்பிடுறேன்னு கேட்டா அதுக்கு பதில் என்ன? உனக்கு ஜெயலலிதாவை நேரம் போய் பார்க்க முடியுமா? ஜெயலலிதாவையே யாரையா வைத்துக் கொண்டு பார்க்கிற நீ அல்லாட்டு நேரம் கேட்டுருவியா?
அப்படிங்கிறாங்க. நம்ம சரிதானே, ஆமா, ஜெயலலிதா போக முடியல, அல்லாட்ட போய் நேரா கேட்க முடியுமா? இது சரியா? இது அறிவுக்கு ஏத்துக்கிறது அந்த வாதம்? ஜெயலலிதாவை உன்னால் சந்திக்க முடியாது. காரணம் என்ன? உனக்கு ஜெயலலிதாவை தெரியும், ஜெயலலிதாவுக்கு உன்னை தெரியாது. அதான காரணம். எனக்கு ஜெயலலிதா தெரியும், ஜெயலலிதாவுக்கு என்ன தெரியுமா? இங்க இருக்க அத்தனை பேர் ஜெயலலிதாவுக்கு தெரியுமா? போனில யாரா வெட்டி விட்டுறோம், யாராம சொல்றதுக்கு வந்து யாரும் கேட்பானா இல்லையா? இப்ப அல்லாட்ட போய் நாங்க யாரெல்லாம் கேட்கிறேன், இவன் யாரா புது ஆளு, இவன் நான் பார்க்கவே இல்லை அல்ல சொல்லுவானா? நான் அல்லாட்ட யாரெல்லாம் கேட்கிறேன், என்ன புது ஆளா இருக்கான், இவன் நான் பார்க்கவே இல்லையே, யாராவது கூட்டி சொல்லுவானா? அடே அல்லாவுக்கு இதுக்கு ரெக்கமெண்ட், நான் யாருன்னு அவனுக்கு தெரியுமா தெரியாதா? நான் என்ன கேட்க போறேன்னு தெரியுமா தெரியாதா? என் வாயில உள்ளது மாத்திரம் இல்லாம உள்ளத்துல உள்ள அவனுக்கு தெரியுமா?